தமிழ்மொழி என்றாலே உலகின் மூத்த மொழி என்று எல்லோருக்கும் தெரியும். அதில் முதல் இலக்கண நூல் அகத்தியம். சுமார் மூவாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு எழுதப்பட்ட ஒரு இலக்கண நூல் அகத்தியம். எழுதியவர் அகத்தியர். அதன் பிறகுதான் தொல்காப்பியம், தொல்காப்பியர், அதுவும் இலக்கண நூல்தான். அதன் பிறகுதான் மற்ற நூல்கள் எல்லாம் தமிழில் எழுதப்பட்டது. ஓலைச்சுவடியில் இருந்து பிறகுதான் அச்சேறியது. இயற்கையைத்தான் ஆதி மனிதன் அவன் வணங்கினான். நிலங்களை ஐந்தாக பிரித்து ஒவ்வொன்றிற்கும் ஒரு தலைவனை வைத்து வழிபட்டவன் தமிழன். சுமார் எழுபதாயிரம் வருடங்களாக நமது மூத்த மொழியான தமிழ்மொழி பேசப்பட்டு வருகிறது. உலகெங்கிலும் தமிழர்கள் வாழ்ந்துள்ளார்கள். மரக்கலத்தில் மீது கடலில் பயணம் செய்து தன்னுடைய மொழியையும் கலாச்சாரத்தையும் கொண்டு சென்றவர்கள் ஆதி தமிழ்குடிகள்தான். அதையெல்லாம் நாம் எப்பொழுதுமே ஞாபகத்தில் வைத்து கொள்ள வேண்டும். தமிழ்மொழி, தமிழுக்கென்று ஒரு தமிழ்த்தாய் வாழ்த்து சுந்தரம் பிள்ளை அவர்கள் எழுதினார். தமிழ்த்தாய் வாழ்த்து. எந்த தமிழ் நமது காட்சி எது நடந்தால், நிகழ்ச்சி நடந்தாலும் அதிலே முதலில் தமிழ்த்தாய் வாழ்த்து பாடிவிடுவார்கள். அதுபோல தமிழுக்கென்று ஒரு கோயிலையும் கட்டியுள்ளார்கள் காரைக்குடியில், சிவகங்கை மாவட்டத்தில் தமிழ்த்தாய் கோயில் என்று நான் படித்தேன், நேற்று தான் படித்தேன். அதனால்தான் அதை பற்றி ஒரு காணொலியில் செய்ய வேண்டும் என்று விரும்பி அதை நான் செய்கிறேன். திருவள்ளுவர் தெரியும், இரண்டாயிரம் வருடங்களாக தமிழில் பேசப்பட்ட ஒரு அறம் பொருள் இன்பத்தை கொண்ட ஆயிரத்தி முன்னூற்றி முப்பது பாடல்களை கொண்ட ஈரடி, மொத்தம் ஏழு சொற்கள் தான் அதில் இருக்கும். ஈரடி, அதுதான் சிறப்பு.
அவருக்கென்று ஒரு சிலையையே வைத்துள்ளார்கள். சென்னையிலும் ஒன்று இருக்கிறது. அதுபோல கன்னியாகுமரியிலும் ஒரு பாறையின் மேல் சிலையை வைத்துள்ளார்கள். இதெல்லாம் நமக்கு பெருமைதான். தமிழ் மீது பற்றுள்ள கொண்ட அனைவருக்கும் இது நன்கு தெரிந்திருக்கும். தமிழ்த்தாய் வாழ்த்து, தமிழ்த்தாய் கோயில் என்று நாம் அதை தெரிந்து கொள்வோம். தெரிந்து கொண்டு நம்முடைய சந்ததியினருக்கு தெரிவிப்போம். தமிழ் மொழியை பற்றியும் தமிழில் இருக்கக்கூடிய காப்பியங்கள், இலக்கணங்கள் இவற்றையெல்லாம் நமது சந்ததியினருக்கு தெரிவித்தால் ஒழிய அவர்களுக்கு தெரியாமல் போய்விடும். அதனால்தான் நான் ஒரு காணொளி சிதம்பரம் கொள்ளிடம் என்ற யூடியூப் சேனல் வைத்து அதில் நான் தொடர்ந்து எழுதி வருகிறேன், காணொளியாக செய்து வருகிறேன். எனக்கு பல ஆதரவுகள் தருகிறார்கள். அதையெல்லாம் தெரிந்துதான் மேற்கொண்டு மேற்கொண்டு பல காணொளிகளை செய்ய வேண்டும் என்று விரும்பி நான் தினமும் ஏதாவது ஒன்றை பற்றி பேசி அதை மக்களுக்கு ஒரு விழிப்புணர்வு கொண்டு வர வேண்டும் என்பதற்காகத்தான் இதெல்லாம் நான் செய்து வருகிறேன். எனவே நண்பர்களே, இதுவரை எனக்கு ஆதரவு தந்த, ஆதரவு தரப்போகின்ற அனைத்து அன்புள்ளம் கொண்ட நண்பர்களுக்கும் இனியவர்களுக்கும் என் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த இரவு நள்ளிரவாகட்டும் நண்பர்களே.